ஒரு நாள் காலையில, I think போன நவம்பர் நினைக்கிறேன், நவம்பரா அக்டோபரா இருக்கும், காலையில எழுப்பி விட்டார். அவர் நீதியை சொல்லி பிரைஸ் பண்ண வச்சுட்டே இருந்தார். அப்பதான் அந்த பாட்டு கொடுத்தாங்க. ஆமென். ஆண்டவர் இதெல்லாம் உனக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்டா, இது எப்படி வந்துச்சு, உன் குடும்பம் உனக்கு எப்படி வந்துச்சு, நீங்க கொடுத்தீங்க. பிள்ளைங்க எப்படி வந்தாங்க, நீங்க கொடுத்தீங்க. இன்னைக்கு நீ பாட்டு பாடுற, எப்படி பாடுற, நீங்க கொடுத்தீங்க. நீ பிரீச் பண்ற, எப்படி, நீ கொடுத்த. நிறைய இடத்துல டிராவல் பண்ற, எப்படி, நீங்க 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 நீங்க. ஆமென். நான் உன் லைஃப்ல இல்லாம நீ யோசித்து பாருன்னார். யோசிக்கிறதுக்கு நான் இருந்தா தானே ஆண்டவர் என்ன. ஹல்லேலூயா. நீர் வரும் முன்னே நான் இல்லாமல் இருந்தேன், நீர் வந்த பின்னாலே உயிர் பெற்று வாழ்கின்றேன். நீர் வரும் முன்னே நான் இல்லாமல் இருந்தேன், நீர் வந்த பின்னாலே உயிர் பெற்று வாழ்கின்றேன். பூச்சியான என்னை புதிதும் கூர்மையுமாக்கி பயன்படுத்துகின்றீர், நீர் மகிமைப்படுகின்றீர். பூச்சியான என்னை புதிதும்
கூர்மையுமாக்கி
பயன்படுத்துகின்றீர்.
மகிமைப்படு
எத்தனை பேர் சொல்லுவீங்க? உம் கிருபை பெரிதல்லவோ, உம் மகத்துவத்தை சொல்லி துதி. ஆமென். உம் மகத்துவத்தை
சொல்லி துதி.
நீதியை சொல்ல ஒரு நாவு போதாதே, நீர் செய்ததை சொல்ல இந்த ஆயுள் போதாதே. உம் நீதியை சொல்ல ஒரு நாவு போதாதே, நீர் செய்ததை சொல்ல. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? உம் நீதியை சொல்ல, உம் நீதியை சொல்ல ஒரு நாவு போதாதே, நீர் செய்ததை சொல்ல இந்த ஆயுள் போதாதே. பாடுவீங்களா? உம் நீதியை சொல்ல ஒரு நாவு போதாதே, நீர் செய்ததை சொல்ல. எத்தனை பேர் சொல்வீங்க? இன்று என்னில், இன்று என்னில் காண்பதெல்லாம் உம்மால் தானே வந்தது, இன்று என்னில் காண்பதெல்லாம் உம்மால் தானே வந்தது. இயேசுவே என் வாழ்வின் அர்த்தமே, உம் மகத்துவத்தை சொல்லி துதி. கைகளை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். ஆமென்.